Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஒரு மாதத்திற்கு தினமும் அஸ்வகந்தா சிரப்பை உட்கொள்வதால் கிடைக்கும் நன்மைகள் தெரியுமா? அஸ்வகந்தா என்பது மிகவும் பிரபலமான மருத்துவ மூலிகையாகும். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக மக்கள் அஸ்வகந்தாவின் வேர், இலை மற்றும் அதன் பழங்களை மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுத்துகின்றனர். முக்கியமாக ஆயுர்வேதத்தில் அஸ்வகந்தா பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க பயன்படுத்தப்படுகிறது. நிறைய பேர் அஸ்வகந்தா பாலியலுணர்ச்சியை அதிகரித்து தாம்பத்திய வாழ்க்கையை இனிமையாக வைத்து கொள்ள மட்டும் உதவுவதாக நினைத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் அஸ்வகந்தா பாலியல் வாழ்க்கையை மேம்படுத்துவதைத் தவிர, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் மன அழுத்தம், பதட்டம், உடல் சோர்வு, நரம்பு பிரச்சனைகள் போன்றவற்றையும் சரிசெய்ய உதவுகிறது. இப்படிப்பட்ட அஸ்வகந்தாவை பலவாறு உட்கொள்ளலாம். அதில் அஸ்வகந்தா கேப்சியூல், அஸ்வகந்தா பொடி, அஸ்வகந்தா சிரப் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. நீங்கள் இதில் அஸ்வகந்தா சிரப்பை குடிக்க நினைக்கிறீர்களா? அஸ்வகந்தா சிரப்பை தினமும் குடித்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? இந்த வீடியோவில் அஸ்வகந்தா சிரப்பை ஒருவர் தினமும் குடித்து வந்தால் என்னென்ன நன்மைகளை பெறலாம் என்பதை காண்போம். இதயத்திற்கு நல்லது. தற்போது மாரடைப்பால் நிறைய பேர் இறந்து வருவதைக் காண்கிறோம். ஒருவருக்கு மாரடைப்பு வர காரணம் இதயத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டம் சமநிலையின்மையுடன் இருப்பது தான். அஸ்வகந்தாவில் இதய தசைகளை பாதுகாக்கும் ஆன்டிஆக்சிடென்ட் பண்புகள் உள்ளன. மேலும் அஸ்வகந்தா இரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடுகளை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை கணிசமாக அதிகரிக்கிறது. எனவே அஸ்வகந்தா சிரப்பை குடித்து வருவதன் மூலம் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கலாம். அல்சரை தடுக்கும். அல்சர் பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு அஸ்வகந்தா ஒரு நல்ல நிவாரணத்தை அளிக்கும். அதுவும் இதன் சிரப்பை தினமும் குடித்து வரும் போது அது இரைப்பையில் சுரக்கும் மொத்த அமிலத்தின் உற்பத்தியை கணிசமாக குறைத்து இரைப்பை சுவட்டை பாதுகாக்கும். இது தவிர அஸ்வகந்தா செரிமான பிரச்சனைகளை தடுத்து செரிமான செயல்பாட்டை சீராக வைத்து கொள்ள உதவுகிறது. கொலஸ்ட்ராலை குறைக்கும். அஸ்வகந்தா இரத்தத்தில் இருக்கும் அதிகப்படியான கெட்ட கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடுகள் மற்றும் மொத்த கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் உதவுகிறது. கூடுதலாக அஸ்வகந்தா உடலில் நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கிறது. எனவே கொலஸ்ட்ரால் பிரச்சனையை கொண்டவர்கள் அஸ்வகந்தா சிரப்பை குடித்து வந்தால் கொலஸ்ட்ராலை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ளலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.